ரோலக்ஸ் அவன் பேரு டெல்லி. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம 3 பேரா எடுக்கலாம்ங்கிறதான் பிளானு. ஆனா அவங்க எல்லாம் வந்து வரவேற்று அது வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு இப்படி காட்டினாதான் வருவாங்களாம். வாங்க கிரி அவர்களே உட்காருங்க, வாங்க வாங்க சுந்தர் அவர்களே வந்து உட்காருங்க.
நான் வந்துட்டேன்.
என் நேரம்
நேரம் இவனுங்க கூட எல்லாம் சுத்தணும்னு நேரம் என்ன பண்றது?
அதாவது இன்னைக்கு வந்து நம்ம வந்து நிறைய டாபிக்கை பத்தி சும்மா ரேண்டமா டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா டாபிக்கே சிக்கல. அதனால கிடைக்கிற டாபிக்க நான் கொஞ்சம் பேசுவேன், இவன் கொஞ்சம் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி.
அதனால கிடைக்கிற டாபிக் புடிச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை புடிச்சு ஏத்துக்கணும்.
இல்ல அதையும் தப்பா சொல்றது. சரி ஓகே. அப்படி பார்க்கும்போது
நாங்க ஒண்ணு ரெண்டு மூணு வந்து மைண்ட்ல இருந்துச்சு, ஆனா இல்லாம போச்சு. சோ
இவங்க இந்த இதுல உட்கார பயப்படுறாங்க, பூச்சி வந்துரும் ப்ரோ. ஐயோ
சலந்தி இருக்கு, எருமை இருக்குன்றாங்க, பாம்பு இருக்குன்றாங்க.
சலந்தி இருக்குன்றானுங்க, அது மாதிரிதான் சொல்றேன்.
ஐயோ
ஐயோ சரி, இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன ஆச்சுன்னா, நாங்க வந்து London tube.
Tube which is underground, which is train.
ஆமா, சொல்ல போனா வந்து லண்டன்ல வந்து நம்ம டிராவல் பண்ணும்போது நிறைய அதிகமாவே டிராவல் பண்ணிருக்கோம். அப்படின்னும் போது உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் டிஃப்ரெண்டா இருக்கும். இது டிஃப்ரெண்டா நான் ஃபீல் பண்ணப்பா அப்படிங்கிற மாதிரி லண்டன் டியூப்ல நாங்க என்ன ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிறத பத்தி ஆளுக்கு ஒரு கதை வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கா?
நிறைய கதை இருக்கு, அத பத்தி ஒரு வீடியோ பண்ணலாம்.
நிறைய கதை இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம், என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு. சோ வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, ஒரு சின்னதுதான், ரொம்ப சின்னதுதான், குட்டி ஸ்டோரி.
குட்டி சாரி
இது எப்ப நடந்துச்சுன்னா ரொம்பலாம் இல்ல, முந்தானியத்து நடந்த ஸ்டோரி. எனக்கு ரொம்ப வியர்டா இருந்துச்சு இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் டியூப்ல வந்துட்டு இருந்தேன். எப்பவுமே பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான் அதிகம், ஓகேவா? சோ வந்து நான் லைட்டா கூட அப்படி யாருமே இடிச்சேன்னா நான் தொட்டு முடிவேன், சாரி சாரி அப்படின்னு.
தொட்டு கும்பிடுவீங்க.
ஓகே, அந்த மாதிரி ஒரு ஆள் நான் வந்து. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து ரொம்ப ரேண்டமா இருக்கும்போது நான் அந்த விஷயத்த செய்யல. ஆனா நான் யாரையும் மிதிக்கல. போன் அந்த கையில வச்சிருக்கேன், இப்படி அப்படி இடிச்சிட்டேன் ஒருத்தனை. இடிச்சா உட்காந்துருக்கான். சொல்ல போனா இல்ல இல்ல இல்ல, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல.
அவன் உடனே தடவி கொடுத்தானா?
சோ வந்து இடிச்சுட்டேன். சொல்லப்போனா அந்த ஸ்டாப்பிங் நார்த் வெம்பிளி நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங் வந்துருச்சு. நான் தான் கடைசி ஆள். நான் இறங்கும் போது கதவு க்ளோஸ் ஆயிரும். சோ அந்த அளவுக்கு கொஞ்சம் லேட்டா தான் இறங்கினேன். இறங்கும் போது பார்த்தேன் எவன் மேல இடிச்சிட்டேன்னு தெரியுது. நான் பெருசா கண்டுக்கல, ஏன்னா லைட்டா இப்படிதானே, ரொம்ப பெருசா தெரியல. நான் இறங்கிட்டேன். இறங்கி ஸ்டெப்ஸ்ல ஏறி மேல போய்கிட்டு இருக்கேன். நான் இடிச்சது வந்து ஒரு ஆப்பிரிக்கன் நைஜீரியனா, ஓகேவா, அந்த மாதிரி ஒரு பர்சன்.
ஓகே,
இடிச்சுட்டு எனக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆனிச்சு. ஏன்னா கொஞ்சம் ஆள் பார்க்க வித்தியாசமா இருந்தா, அப்படி முடியெல்லாம் பெருசா வச்சு ஒரு குடும்பியெல்லாம் ஒரு மாதிரி போட்டிருந்தா வித்தியாசமா. ட்ரெயின்ல பார்க்கும்போது ஆஹா என்ன ஆள் ஒருத்தன் ஒரு மாதிரி இருக்காரு. சோ இறங்கி நான் ஸ்டெப்ஸ்ல ஏறி போயிட்டேன்.
அப்புறம்
போய்கிட்டே இருக்கும்போது எனக்கு பின்னாடி, அதாவது நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம், நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க போய்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க விலகி போவோம் இல்லையா, அவங்க இடிச்சுட்டுலாம் நம்ம போக மாட்டோம்.
ஆமா,
என்னை வந்து டபால்னு ஒருத்தன் வந்து இடிச்சான். அப்படி இடிச்சவொடனே நான் அப்படி திரும்பியா சாரி அப்படின்னு. ஏன்னா நம்ம சாரி சொல்லி சொல்லி லண்டன்ல எதுக்கு எடுத்தாலும் சாரி,
திருப்பி
Sorry
இப்படினாலும் சாரி இப்படினாலும்
சொன்னாலே sorry thank you.
sorry எனக்கு
Sorry thank you,
வெறும்
நான்
sorry thank you.
எதுக்கு சாரி சொல்றாங்க தெரியாது, எதுக்கு thank you சொல்றாங்க தெரியாது.
டக்குன்னு ஒரு வாட்டி யோசிச்சேன்,
அந்த மாதிரி நம்மளுக்கும் மெமரி ஆகி போச்சு. சோ வந்து இப்படி அடிச்சா நான் சாரி அப்படின்னா அப்படின்ட்டு ரெண்டு ஸ்டெப் மேல ஏறிட்டு நின்னா அப்படி நான் அப்படியே விலகி என்ன ஒரு மாதிரி நிக்கிறேன் அப்படின்னு மேல போயிட்டு இருந்தேன். டபக்குன்னு இறங்கி ஸ்டேஷனுக்கு மறுபடியும் ட்ரெயினை பிடிக்க போனேன். யாரா அதுன்னு பார்த்தா அந்த ட்ரெயினுக்கு உள்ள இடிச்சவன்.
வந்து இடிச்சிட்டு போயிருக்கேன்.
எனக்கு அது ஒரு 2-3 செகண்ட் எனக்கு என்னன்னு புரியல.
இது இந்த மண்டை இடிச்சு இடிச்சாதான் சரியா வந்து இன்னொரு வாட்டி இடிச்சு.
அவன் ஏதோ லண்டன் ஆசினியா இருப்பான்னு நினைக்கிறேன், முட்டுனா கொப்ப முளைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இடிச்சிட்டு அந்த ட்ரெயின் போயிருச்சு. சொல்ல போனா மறுபடியும் அதே வர்ற ட்ரெயினுக்கு அவன் வெயிட் பண்ணி உட்கார்ந்துருக்காமா போய். எனக்கு ஷாக் ஆயிருச்சு. டேய் நீ பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறியா?
ஏய் நீ என்கிட்ட சாரி கேட்காம போயிட்ட, வெயிட் நான் உன்னை இடிக்கிறேன், இப்ப சாரி கேட்டியா?
இப்போ ஒருத்தர் வந்து இப்படி அடிச்சிட்டோம்னா திரும்ப வந்து அடிக்கிறானா சரி ஓகே பிரச்சனை இல்லை. ஒருத்தர் மிதிச்சிட்டோம் திரும்ப வந்து மிதிக்கிறானா அதுவும் பிரச்சனை இல்லை. அவன் ட்ரெஸ்ல இப்படி உரசுனதுக்கு மறுபடியும் வந்து உரசிட்டு போறாயா அவன். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிட்டேன், யாரா நீ அப்படிங்கிற மாதிரி.
என்னடா உரசத்துக்கு தான்.
சோ அப்படி ஒரு டிஃப்ரெண்டான அனுபவம். திரும்பி பார்த்தேன் உட்காந்துருந்தேன். சரி நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு வீட்டுக்கு வந்தாச்சு. சோ அது டிஃப்ரெண்டா ஒண்ணு நடந்துச்சு. அது மாதிரி நிறைய இருக்கு, பட் இது ஒரு ஸ்பெஷலான இன்சிடென்ட்.
ஓ நைஸ். நான் எப்பயுமே வந்து நான் டியூப்ல போனாவே எப்பயுமே யார் மூஞ்சி நான் பார்க்கவே மாட்டேன், இப்படி கீழே தான் பார்த்துட்டு போவேனா.
உங்களுக்கு எதுவும்
அதால நான் எப்பயுமே என் போன்ல பாத்தீங்கன்னா ஏதாவது வரைஞ்சிருப்பேன், எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷூவா உட்காந்து பார்ப்பேன். இவங்க இந்த ஷூ,
எதை பாக்குறான்
இந்த ப்ளூ கலர், ப்ளூ கலர், இங்க ஒயிட் கலர், ஒயிட் எல்லாம் ஒயிட், இங்க ஒரு ப்ளூ, ஆஹா இங்க ஒரு சப்பல், இங்க ஒரு ப்ளூ. ஆனா ரொம்ப வேடா இருந்ததுன்னா ஒரு டியூப் ஸ்டேஷன்ல ஒன்னு ஏறினா ஃபர்ஸ்ட் டியூப் ஸ்டேஷன் அதான் வந்து இப்போ வால்தம் ஸ்டோர்ல நான் இருக்கேன்ல, சோ அதான் ஃபர்ஸ்ட் ஏறுது. ஏறும் போதே ஒருத்தன் தூங்கிட்டு தான் இருந்தான். நான் இறங்கும் போதே ஒருத்தன் தூங்கிட்டு இருந்தான். வரும் போதும் நான் நைட்டு வரேன் அப்பயும் தூங்கிட்டு இருக்கான். அதே
அவனேவா?
அதே
அவனே அதே
எனக்கு தெரிஞ்ச அங்கேயே தங்கிட்டியா நீ?
அதே கீஞ்சி போன டவுசர்ல இந்த இடத்துல கொஞ்சம் உள்ள தெரியுது, இப்படியே படுத்து
எது காலைல கிளம்பி வேலையெல்லாம் முடிச்சிட்டு ரிட்டர்ன்.
தூங்கிட்டு இருக்கான்டா அதுக்குள்ளேயே. நான் என்ன நினைச்சேன், ஓகே அனுப்பவே மாட்டாங்க போல. ஏன்னா வெளில அது டியூப்குள்ள வந்து யாரும் செக் பண்ண மாட்டாங்க.
அனுப்பவே மாட்டான்.
கடைசி டியூப் எப்ப உள்ள ஏறுதோ அப்பதான் வந்து எல்லாரும் வெளில போயிட்டாங்களா இல்லையான்னு செக் பண்ணுவாங்க. அது வரைக்கும் எப்படின்னா வந்து அது வரும், இந்த ஒரு செகண்ட் 2 செகண்ட் நிக்கும், கடைசி டெஸ்டா இருந்தாலும் டக்குன்னு திருப்பி எடுத்துட்டு போயிடுவான்ல. சோ அவன் படுத்து தூங்கிட்டு அது எப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் கோச் அந்த எடுத்தோன்னு வரோம்ல, அந்த கோச்ல படுத்துட்டு இருந்தான். அவன் பாட்டுக்கு படுத்துட்டு இருப்பான், கேஷுவலா இருக்கும், படுத்துட்டு இருப்பான்.
அதேதான் எனக்கும். நானும் லைக் நான் வந்து லண்டன்ல இல்லாதனால ரொம்ப நிறைய போனது இல்ல. இந்த சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் தான். லைக் அதே மாதிரி உங்களுக்கு நடந்த மாதிரி தான். நாங்க வந்து ஒரு இது டியூப் ஏறுறோம், அந்த லைன் எண்ட் ஆஃப் the லைன்ல நாங்க இறங்குறோம். இறங்கி ட்ரெயின் நின்றுச்சு, எல்லாம் நின்றுச்சு, வந்து தூங்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி பாவம் இவர் இருக்காருன்னு போய் ஒரு 5 நிமிஷம் தட்டி தட்டி என்னென்னமோ எழுப்பி பார்க்க எந்திரிக்க மாட்டான் அவன்.
அதெல்லாம் நிறைய நடக்கு. டேய் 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 எழுந்துடுறா, டேய் எழுந்துடுறா. அவங்க இல்ல விட்டுருப்பா விட்டுருப்பா.
இல்ல இல்ல அந்த மாதிரி நிறைய பாத்திருக்கோம்.
அதான் கடைசியில என்ன தெரியும், போய் போய் தொலைட்டோம் அப்படின்னு கிளம்பியாச்சு நாங்க.
ஆமா, நம்ம என்ன பண்றது? நீ பிரவீனே நிறைய தட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு தம்பி
ஆமா,
ஆமா
இங்க
நம்ம என்ன, நம்ம அடிச்சும் எழுப்ப முடியாது, நம்ம லைட்டாவும் தட்ட முடியாது.
ஆ,
தம்பி தம்பி, இதுவே கிடையாது.
பொதுவாவே இங்க வந்து என்னன்னா சரக்கு அடிச்சிருவாங்க. ஓகே, அந்த சாட்டர்டே சண்டே நைட்ல இந்த மாதிரி நீங்க அதிகமாவே பார்க்கலாம்.
ஆமா ஆமா
சோ வந்து ஃபுல் மட்டை, ஒண்ணு வந்து சரக்குல இருப்பாங்க, இல்ல கஞ்சால இருப்பாங்க, இல்ல ஏதாவது டேப்லெட்டை போட்டுப்பாங்க.
எதுல இருக்கானே தெரியாது, எந்த லோகத்துல இருக்கானே அவனுக்கு தெரியாது.
ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு நார்மல் பர்சன், அதாவது பிச்சைக்காரங்க எப்படி இருக்காங்கன்னா அது ஒண்ணும் பெருசா தெரியாது இல்லையா?
ஆ
நார்மல் பர்சன் இந்த மாதிரி அங்கங்கே கிடக்கிறத நீங்க அதிகமா பார்க்கலாம். போதைக்கு இங்க வந்து ரொம்ப பேர் அடிமை. சோ அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
நார்மலாவே வந்து அடிச்சுட்டு போவானுங்கல்ல, நார்மலா ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போவாங்க.
ஓகே ஃபைன். ஆமா ஆமா ஓகே. இது வந்து டியூப் முடிஞ்சுச்சு.
இப்ப வந்து
ஆ ஆமா.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரேசிசம்.
ரேசிசம்
சோ ரேசிசம் பத்தி யாருக்காவது அனுபவம் உண்டா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. நீங்க சொல்லுங்க சுந்தர், உங்களுக்கு எதுவும் நடந்திருக்கா?
எனக்கு அதான் சொல்றேன்ல, இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அது வந்து கிரி சொல்லுவான், ஏய் அது ரேசிசம்டா அப்படி.
எஸ். அவருக்கு தெரியாது, அவருக்கு நடந்தப்பதான் தெரியாது.
ஓஹோ அதுதான் ரேசிசம்.
ஓ அப்படியா?
நான் வந்து சுந்தர் சுந்தர் எப்படின்னா எல்லாத்தையும் ஜாலியா எடுத்துக்குவாரு.
எனக்கு எப்படி தெரியும்?
ஏதோ அது அவன் அப்படிதான் பண்ணுவான் போல இருக்கு அப்படின்னு எடுத்துக்குவாரு.
இப்போ ஒரு கேஷுவலா ஒருத்தன் ஏதாவது சொல்றான்னா நம்மளுக்கு என்ன தெரியும்?
அப்புறமேட்டு
ஓகே ஏதோ சொல்றான் போல, ஏன் ஒரு நல்லவனா இருப்பான் போல அப்படின்னு நினைச்சு நான் விட்டுருவேன். இவன் அதை தான் வந்து அது ரேசிசம்னா எனக்கு எப்படி தெரியும்?
ஓகே, நமக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது.
அது எனக்கு அப்பயும் எனக்கு ஃபீலிங்லாம் ஆகல, ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கு.
ரேசிசம்னு வரும்போது வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து இன்டரப்ட் பண்றது.
எக்ஸ்பிளைன் கேட்கல, நான் ரேசிசம்க்கு எக்ஸ்பிளைன் கேட்கல, நடந்துதான் கேட்டேன்.
ஸ்டோரி இருக்கா உனக்கு நடந்திருக்கா?
அதுதான் எனக்கு
நடந்ததை சொல்றா.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருப்ப.
வந்து காஃபி ஷாப்ல வந்து ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க யாரோ. அது வந்து எனக்கான எனக்கு தெரியல. என்னன்னா நடுவுல ஒரு குரூப்ல டெக்ஸ்ட் போட்டார் எங்க பாஸ் வந்துட்டு, இந்த மாதிரி நம்ம டீம்ல ஒருத்தர் வந்து ஹைஜீன் ஃபாலோ பண்ணாம இருக்காங்க. நானும் சரி யாரே போடுறாங்கன்னு விட்டுட்டேன். அப்புறமேட்டு அது நடந்து ஒரு 2 மாசம் கழிச்சு அப்புறம் பாஸ் ஒரு தடவை பண்ணும்போது அது நீதான்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது என்னன்னு பார்த்தேன். ஏன்னா நான் வந்து என்ன டெய்லியும் வேலைக்கு குளிச்சுட்டு போவோம். அதுவும் இதுன்றால நான் ரொம்ப கேர்ஃபுல்லாவே இருப்பேன். ஏன்னா ஃபுட் அண்ட் இதுல ஒர்க் பண்றவங்க
இல்ல இல்ல, பொதுவாவே வந்து கிரி வந்து பயங்கர டிசிப்ளின் ஒரு சில, ஏன்னா எனக்கு பொதுவா தெரிஞ்ச வரைக்கும் வெளியில எல்லாம் ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றது இல்ல.
இல்ல.
ஐயோ இப்படி நடக்கணும்னா இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள். சோ வந்து அப்படி இருக்கும் போது வேலையில வந்து அப்படி தப்பு பண்றதுக்கான காரணம்
ஸோ வந்து எனக்கு அவர் சொன்ன அன்னைக்கே நான் போய் வேற என் ஃப்ரெண்ட் எல்லாம் கேட்டேன், பக்கத்துல மோந்து பாரு ஸ்மெல் வருதா, இந்த இது ஆண்டி என் பிளாட்மேட் எல்லாம் கேட்டேன் ஸ்மெல்.
தள்ளி விடுறா. இத வந்து என்னால ரேசிசம்லாம் ஒத்துக்கிறவே முடியாது. இவனா வந்து முடிவு பண்ணிக்கிட்டா சரி ஓகே சரி ஓகே
ஏன்னா நான் நிறைய இடத்துல பாத்துருக்குது இந்தியன்ஸ்னா ஸ்மெல்ல பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் ஸ்மெல்லி இந்தியன்ஸ், டர்ட்டி இந்தியன்ஸ்வாங்க.
ஓகே.
ஸோ அதனால
அது பொதுவா வந்து இருக்கிற ஒரு ஒரு தாட். ஓகேவா? சோ வந்து சரி சரி,
ஆமா, அதனால அதுதான் ரேசிசம்.
இருந்தாலும் இருக்கலாம்.
மேபி இருக்கலாம் இல்லையா?
இப்ப நீங்க போந்து பாருங்க,
நான் வந்து வெசாச்சே போட்டிருக்கேன். ஓகே ஃபைன்.
இத்தனைக்கு ஒரு அரை பாட்டில் சென்ட் அடிச்சுட்டு போவேன் நானு. ஒரு
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரேசிசம் அப்படின்னு அட்டன் பண்ணிருக்கேன்னா கிடையவே கிடையாது.
இல்ல இல்ல போதும் போதும்.
நான் மேக்சிமம் வந்து அட்டன் பண்ணது கிடையாது.
அப்போ நாங்க வந்து தவிர்த்துருவோம்.
தவிர்த்துருவா.
ஏதாவது வருது அப்படின்னா போதும், ஓகே நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நான் அவரும் தவிர்த்துருவார். நான் அதை வந்து போகவே மாட்டேன்.
ஆனா நான் வந்து இப்போ கார்டிஃப், ஸ்காட்லாண்டு இங்கெல்லாம் டிராவல் பண்ண வரைக்கும் அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா அங்கே உள்ளவங்களாம் வந்து ரேசிசம் அதிகமாவே ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? என்னன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லண்டனுக்குள்ள அவ்வளவா கிடையாது, ஒரு 80% கிடையாதுன்னு வச்சுக்கிறோமே. ஏன்னா 80% தான் நம்ம பார்த்திருப்போம் அந்த அளவுக்கு வரைக்கும்.
80% இந்தியன்ஸ் தான் இருக்காங்க.
அதெல்லாம் விட்டு கேட்டாங்களா? சோ வந்து அது கிடையாது. ஏன் அப்படிலாம் போட்டு கொடுக்குறேன்? சோ நம்ம இருக்கிற ஏரியா அப்படியா? அப்படி இருக்கும்போது நம்ம வெளியில அவுட்டர்ல வந்து அதிகமா ரேசிசம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா வீடு கூட வந்து ஒரு இடத்துல வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவங்க ஏன் வீட்டு வாங்குற, இங்கெல்லாம் இவங்களுக்குலாம் வீடு
ஓஹோ.
ரெண்ட் தரதுக்கே வந்து இந்தியன்ஸ் ரெண்ட் பண்ணக்கூடாது.
கொடுக்காதீங்க. ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க சமைக்கிற ஃபுட் ரொம்ப நாரும், அவனுங்களுக்கு டேஸ்ட் பட்ஸே இல்ல, சும்மா மேஷ்டு பொட்டேட்டோ சாப்பிட்டுட்டு இருக்கவனுங்க. அவன் நம்ம வந்து ஸ்பைசஸ் போட்டா
இல்ல ஏ கிரியே சொல்லுவானே, ஏ கீழ இருந்து ஸ்மெல் வருதுன்றான்டா, மேல இருந்து ஸ்மெல் வருதுன்றான்டா
லைக் நான் வந்து எதுவுமே இல்ல, இந்த சைடு ஒரு 2 மிளகாத்தூள், 2 மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு சமைக்கிறதுக்குள்ளார ஒரு ஸ்மெல் வருமா.
ஓகே, என்னன்னா எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் வாங்கி வீடு வாங்கி இருக்காங்க.
அதெல்லாம் சொல்லுவான்.
சோ வந்து அப்படி வாங்க போது அந்த அந்த இப்ப வந்து காரைக்குடின்னு வச்சுக்கிறோமே, காரைக்குடி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட் பீப்புள் இருக்காங்க.
கம்யூனிட்டி
நான் எங்க ஊரை தான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது அந்த காரைக்குடிக்குள்ள வந்து ஒரு நம்ம இந்தியன்ஸ் போறோம் அப்படின்னா அவங்க வீடே கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஃபுல்லா ப்ரெஷர் பண்ணுவாங்களாம். இந்த வீடு கொடுக்க போறவங்கள்ட்ட எல்லாம் இவங்கள்ட்ட கொடுக்காதீங்க, இது நம்ம ஏரியாவே இருக்கட்டும், இவங்களாம் வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா
ஸோ வந்து அந்த மாதிரி ரேசிசம் வந்து அவுட்டர்ல இருக்கு, உள்ள வந்து அவ்வளவா கிடையாது.
ஆமா, லைக் லண்டன்னு பாத்துட்டா, ஏன்னா லண்டன் வந்து ஒரு எல்லாம் மிக்ஸ்டா இருக்கும்.
எல்லாம் மிக்ஸ் ஆனது.
லைக் ஒயிட் இருப்பாங்க, பிளாக் இருப்பாங்க, இந்தியன்ஸ் இருப்பாங்க.
எல்லாம் கலந்து இங்க வந்து அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
லண்டன் உள்ளார எதுவும் இருக்காது. இப்ப நானே வெளியே இருக்கனால அந்த மாதிரி இருக்கலாம்.
ஓகே, இவங்கெல்லாம் வந்து அவுட்டர் பானம் அந்த சரே சைடு இருக்கிறதுனால நீங்க எதுவும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
லைக்
அப்படிலாம் எதுவும் கிடையாது.
நான் தான் சொன்னேனே, எனக்கு தெரியலங்க இது என்னன்னு.
அதான் அவருக்கு பண்ணாலும் தெரியாது அது ரேசிசமா இல்லையா.
அது
பேசிக்கா வந்து இன்ட்ரோவர்ட்டுங்க, யாரு என்ன சொன்னாலும் பெருசாலும் எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியலங்க. அது நீ நீ தான் என்ன கலாய்க்கிறேன்னு எனக்கு நீ யாரோ சொல்லிதான் எனக்கு தெரியுது.
ஓகே, பாத்தீங்கன்னா அதிகமா நிறைய பேர் போல் தொலைஞ்சிருக்கு.
அது லண்டன் உள்ளார மெயினா.
அவங்க வெளியில வராத காரணம் வந்து அவங்க சொல்ற ஆள் வந்து அந்த கண்டென்ட்டை போடும்போது ரீச் ஆகுறது இல்லை.
ஆமா.
ஓகேவா? அதனால வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஸோ வந்து இதை நான் மெயினா வந்து சொல்லணும் அப்படின்னு நான் நினைச்சேன். என்னன்னா நான் ஓப்பன் ஹைமர் போயிருக்கும் போதே வந்து காலையில வந்து நான் இறங்குறேன். இறங்குன கொஞ்ச நேரத்துல நான் மேப் பார்க்கணும்ல, எங்கிட்ட இருக்குன்னே தெரியல, எல்லாம் சுத்தி சுத்தி பில்டிங்கா இருக்கும். நான் வந்து இறங்கி இப்படி பார்த்தேன், ஓகே எங்க இருக்கு அப்படின்னு.
பின்னாடி இருந்த ஒருத்தன் சைக்கிளை மெதுவா வந்து டக்குன்னு பிடிச்சி எஸ்கேப் போயிட்டான் சைக்கிள்.
ஓ, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
ஈத்துட்டு போயிட்டான்டா அவன்.
ஆ
நான் ஒரு செகண்ட் அப்படியே எனக்கு வந்து என்னன்னா, எனக்கு பேசிக்கா அப்படி கையில வச்சிருக்க பொருள் அப்படி பறிச்சாலே பிடிக்கவே பிடிக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படின்ற என்னடா அப்படின்ற மாதிரி கோவம் வரும். ஒரு பயங்கரமான ஒரு சத்தம் வச்சுக்க நம்ம வாய்ஸுக்கு அதுக்கும் ஏய் அப்படின்னு கத்திட்டு நான் ஓடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ
என்னால கண்டிப்பா பிடிக்க முடியாது. அவன் வந்து எலக்ட்ரிக் சைக்கிள் ஓகேவா, ஆனா சவுண்ட் பயங்கரமா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
அவன் திரும்பி பார்க்கும்போது ரொம்ப நான் நியர்பையா போயிட்டேன். இப்படி வந்துட்டேன். டக்கு நான் வேணும்ட்டான் கையில இருக்க போன் அப்படி தூக்கி வீசிட்டு போயிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி எனக்கு அப்படியே போன் போனோடனே அவனை ஸ்டாப் பண்ணிட்டேன், அவன் போயிட்டான் சல்லுன்னு.
ஆ ஆ ஆ.
அப்படியே நின்றுட்டு இருந்தேன். திரும்பி பார்த்தா ரெண்டு போன் விழுந்துச்சு. என்ன இது, நம்மள்ட்ட பறிச்சது ஒரு போனு, எப்படி ரெண்டு போன் விழுகும்னு சொல்லிட்டு நான் பின்னால திரும்பி பாக்குறேன்.
என்ன போனஸா இந்த வடிவேல கட்டா என்ன இவ்வளவு வருது?
தம்பி என்னோடதுங்க.
உண்மையிலே நான் திரும்பி பாக்குறேன், பஸ் ஸ்டாப்ல ஒரு வெள்ளைக்காரன் நின்னுட்டு இருக்காரு. டேய் ஏன்டா அப்படி நிக்கிற? அந்த நாய்கிட்ட பறிச்சு என்கிட்டயும் பறிச்சு போயிருக்கேன். அவன் கத்தாம பேசாம நின்று இருக்கான்டா அவன்.
அடுத்தடுத்து.
நான் கத்தி இருந்தா கூட ஒரு செகண்ட் என்னன்னு திரும்பி பார்த்திருப்போம், இது பண்ணிருப்போம்.
ம்.
அதெல்லாம் இல்ல. அவன் வந்து அப்புறமேட்டு சொல்றான், thanks brother, you got my phone. ஏறா கையா.
நீ கத்திருந்தாலே அவன் கீழே போட்டிருப்பான்ல.
அதுதான் லூசு பயலே,
இல்ல அவன் சொல்லியிருந்தா இவன் உஷாரா இருப்பானே.
என் போன தப்பிச்சிருக்கோம். சோ அப்படி வந்து அந்த போனை பறிச்சுட்டு போயிட்டாங்க. சோ அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன்னு வைங்களேன்.
ம்.
அன்னைக்கு செகண்ட் அந்த இது ஃபுல்லா எனக்கு அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த போன் மட்டும் போயிருந்தா நான் என்ன ஆயிருப்பேன்? எங்க வீட்டுல சும்மாவே என்னை மதிக்க மாட்டாங்க.
எவ்வளவு தெரியுமா, லைக் நம்ம வந்து அந்த லண்டன் அந்த மெயின் ஒரு கூட்டமான இடத்துல போனாவே அப்படி புட்டு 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 புட்டுன்னு தூக்கிடுறானுங்க போன.
அது வந்து அந்த வீடியோஸும் நிறைய போடுவாங்கல்ல, லைக் நிறைய
ரொம்ப எக்ஸ்ட்ரீம். ஆமா ஆமா ஆமா.
அது அது எனக்கு எப்படி தெரியுமா தோணும், இவனும் ஒருத்தன் வீடியோ பின்னாடியே எடுத்துட்டு போவானா, அவன் புடிச்சிருவானா, அவனை போயிடுவானா, இவன் வீடியோ எடுத்துக்கிட்டே போவானா, இது ஏதோ டவுட்டா இருக்கு.
பேர் இந்த அதான் இல்ல, இது வந்து ஏதோ டெலிவரி பர்சன் அவங்க கேமரா மாட்டிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இவன் ஏதோ இவனாலே டபுள் கேம் ஆடுறாங்களா?
பிளான் பண்ணி எடுத்த மாதிரியே இருக்கும்.
ஏய் எப்படி தூக்குற பாரு.
அந்த வீடியோ மில்லியன் கணக்குல வியூஸ் போகும்.
ஆமா
ஸோ பேசிக்கா அதான் லைக் போயிட்டு இருக்கும் போது இந்த சைக்கிள் மெயினா நான் அதுக்கு தான் நான் எங்க போய் நின்னாலும் இப்படி
டேய்
அதுக்காகவே ஐயா நான் அப்படிலாம் கிடையாது.
இப்படி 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 பாத்துட்டு.
போன் வச்சு இப்படி இப்படியே போன் போனா கை போனானே அப்படியே.
டைட்டா புடிச்சிரும் அப்படி. ஆனா இப்போ ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டேன். என்னன்னா, அந்த போனுக்கு பக்கத்துல ஒரு சின்ன டாட் மாதிரி வச்சு ஒயர் தொங்குற மாதிரி இந்த கையில மாட்டுற ஒண்ணு இருக்கும்ல,
பழைய காலத்துல நோக்கியால ஒரு ஓட்டம் இருக்கும்ல,
அத வந்து இப்ப அமேசான்ல ஆர்டர் போட்டுட்டேன். நாளை கழிச்சு வருது. ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு குடுக்குறேன், பத்திரமா வச்சுக்கிறேன். ஆறு போட்டுட்டேன். அது அது மாட்டி இருந்தோம் அப்படின்னா போனும்
ஆறு போன் மாத்த போறாரு இப்போ. இந்த போனு அடுத்து இன்னொரு 5 போன் வாங்குவாரு இப்போ.
எல்லாத்துக்கும் மாட்ட வேண்டியதா.
இது ஒண்ணு ஒண்ணா போகும்ல.
யோ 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 என்னையா சொல்ற?
ஸோ வந்து
சோ வந்து எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, அந்த டேக் ஓகே, கிட்டத்தட்ட டேக் தான், ஹேண்ட் டேக் மாதிரி இருக்கும். அதை ஒண்ணு வாங்கி நீங்க கண்டிப்பா வச்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இங்க வந்து மேக்சிமம் நிறைய பேருக்கு போன் தொலைஞ்சிருக்கு. விடிய காலில் அடிக்கிறானுங்க, ஒரு கூட்டமா இருக்க நேரத்துல அடிக்க மாட்டேங்கிறானுங்க. ஓகேவா? ரொம்ப
இதுல இது எல்லாத்தையும் நடக்குது லண்டன்ல. இருந்தாலும் நான் பெருசா பாக்குறது என்ன தெரியுமா, பொண்ணு மெயினா பொண்ணுங்க தான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் லைக் எல்லாருமே வந்து பின்னாடி பின்னாடி வந்து பின்னாடி பாக்கெட்ல வச்சிருப்பாங்க போனை.
இல்ல இல்ல ஏதோ உளர்ற உளர்ற என்னன்னு கேட்பாங்க. ஆமா,
ஸோ போன் வந்து இப்ப பெருசா வேற இருக்குல்ல, தனியா தெரியும்.
ஏத்த மாதிரியா
லைக் அது எப்படி எவ்வளவு நம்ம ஊர்ல நம்ம பர்சுக்கே
ஆனா அவ்வளவா அந்த மாதிரி வீடியோ நான் பார்த்தது இல்லை.
இல்ல. யோ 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 யோ, வேற வீடியோ இல்ல.
அதனால டக்குனு இல்ல இல்ல வீடியோல இல்லைங்க, நேர்ல போகும்போதே எல்லாருமே இப்படி பின்னாடி வச்சுட்டு போனா
பொதுவா இங்க
வச்சிருப்பாங்க.
தனியா தோணா வா வந்து எடு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கேன்ற.
ஆனா பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நான் பர்ஸே முன்னாடி தான் வைப்பேன் தாத்தியில. நான் பேக் பாக்கெட்ல எதையுமே வைக்க மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து சொரணையே இருக்காது.
அதுதான்.
எவன் வச்சு எடுத்துட்டு போனாலும் நான் ஆடுக்கு பிராக் பாத்துக்கிட்டு.
அது ஒண்ணு. அப்புறம் எனக்கு நடக்கல, என்னை சுத்தி உள்ளவங்க நடந்தது என்னன்னா, சைனா டவுன்னு இருக்குல்ல லண்டன்ல. ஸோ அந்த சைனா டவுன்ல இது வந்து பெரிய ஒரு பிரச்சனை மறுபடியும். ஐ மீன் லண்டன் ஃபுல்லா பிரச்சனை தான்.
ஓகே.
தஞ்சி
இது எங்க கிளாஸ்ல வந்து அது பேர் என்னன்னா, ஒரு பிள்ளை இருக்குமே, பாகிஸ்தானி பிள்ளை, ஹப்சா. ஹப்சா பிள்ளையும் நாங்க எல்லாரும் மொத்தமா வந்து காலேஜ்ல எல்லாரும் என்ன பண்ணியிருந்தோம், ஒரு ஷோக்கு போயிருந்தோம். ஷோக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு நாங்க அந்த டேபிள் மெக்டி மாதிரி லண்டனுக்குள்ளதான் நீ சொன்ன மாதிரி அங்க
அதேதான்.
அதேதான்
உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓகேவா? ஒரு லேடி வந்து என்ன பண்ணுச்சுன்னா வந்து எனக்கு ஜூஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி எங்களோட ஜூஸ் எடுக்க ட்ரை பண்ணுச்சு.
பக்கத்துல வருவான்.
உடனே ஹப்சாவோட ஜூஸ் எடுக்க ட்ரை பண்ணுச்சு. உடனே ஹப்சா வந்து மறைச்சு மறைச்சு
அப்படியே சைடுல கீழே கையை விட்டு எடுக்கிறது தானே.
அது சொல்லி முடிக்கிறேன்.
அதேதான். அது வந்து
என்னன்னா அது ஜூஸ் எடுக்க ட்ரை பண்ணவும் நாங்களாம் வந்து சாரு ப்ரொஃபசர் எல்லாருமே உட்காந்துருக்கோம், பையில உட்காந்துருக்கோம். அது ட்ரை பண்ணவும் நாங்க என்ன பண்ணோம், இதை எடுக்க ட்ரை பண்ணுது, ஹப்சாவும் கொடுக்க மாட்டேங்குது, பேசாம நம்மளோட ஜூஸ் குடிப்போம்னு சொல்லிட்டு ஜெயப்பா வந்து அவனோட ஜூஸ் எடுத்து கொடுத்துட்டான். கொடுத்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கிட்டே ஆ அப்படின்னு போனுச்சு. எங்களுக்கு ஒரு செகண்ட் ஒண்ணுமே புரியல, என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி வந்து மத்தவங்களோட ஜூஸ் இருந்து எடுக்குது, பிச்சைக்காரத்தனமா வந்து எடுக்குது அப்படின்னு வச்சு நாங்களும் விட்டுட்டோம். கொஞ்சம் கழிச்சு அப்சா பிள்ளை என் போன காணோம் அப்படின்னு, அடி பாவி அதை தாண்டி தூக்கி இருக்கான்.
கொடுத்து எடுத்தாச்சா, வாங்கியாச்சா?
இல்ல இல்ல தூக்கிட்டு போயிட்டான் ஆளை.
ஓ,
அவ்வளவுதான் காணோம், ஆளையும் காணோம், எதையுமே காணோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணாலும் முடியல. அவங்க சொல்லிட்டாங்க, இல்ல சார் சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ண முடியாது, எங்களோட மேனேஜர் வரணும்ட்டாங்க.
டக்குன்னு செக் பண்ண முடியும்.
இது என்ன இது எந்த மெக்டின்னு தெரியல.
அவ்வளவுதான்.
பட் சைனா டவுன்ல எல்லா ஷாப்லயுமே அவனுங்க ஆளுங்க வருவானுங்களாம், ஏதோ குடுக்குற மாதிரி பக்கத்துல வருவானுங்களாம், ஏதோ பேப்பரை மேல வச்சு, ஏதோ பேப்பர் மாதிரி மேல வச்சு கீழ கீழ இருந்து எடுத்துருவானுங்களாம்.
அப்படியே அந்த பேப்பர் மேல வச்சு அப்படியே எடுத்துட்டு போயிருவாங்க.
இது 2-3
சோ
இந்த மாதிரி வாங்கணுங்க.
பேருக்கு இத்தனைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இவனுங்க சைனா டவுன் அந்த ஷாப் ஓனர்ஸே இதெல்லாம் என்கரேஜ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி
போன் மாதிரி ஒட்டிக்கும் போன் தரையில
ஓ இருக்கலாம் மேபி.
சொல்றானுங்க. ஸோ அவனுங்களே பர்மிஷன் கொடுத்து வந்து எடுங்கிற மாதிரி.
வந்து எடு. அப்புறம் எப்படா பே பண்றது?
அப்புறம் எப்படி அவன் ஹோட்டல் ஓடும், அதுக்கப்புறம் போவான் அவன்.
அதான்.
சோ வந்து திருட்டுல நடந்த ஒரு சில இன்சிடென்ட் இது வந்து.
ரெண்டாவது இன்க்ரீஸ்.
ஓகே, இது ரெண்டாவது இவ்வளவு நேரம் போயிருச்சு. அப்புறம் என்ன மூணாவது இதை பத்தி பேசுங்க.
Thank you for வாட்சிங் this video. நீங்க இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த பிரவீன் சேனல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.